உலகெங்கும் உள்ள astro bakthi talk நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார். அவர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரத்தில் இருப்பார். ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னன்னாக்கா, இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் என்னன்னாக்கா பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இந்த பதினோராம் இடம் என்ன, லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து நிறைய குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாற்றம் அடைந்து, ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இந்த போர் பல விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானா கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் ஏன்னா முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரேணிகுண்டா வரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினை மாற்றி பின்னாடி இருக்க இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்க பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து முன்னாடி போகும். ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம். நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி, முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்கள் சுற்றிட்டு வருது. ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகளுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபரிவிதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறார். என்னக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள், அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போ வந்து வரலாம், ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா, ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது, எங்கே நமக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் போல இருக்குது அப்படின்ற நினைக்கிறதுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா? அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது லாபம், மன மகிழ்ச்சி. ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும். ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறறதுக்கான ஆற்றலையும் தகுதியும் நாம் வளர்த்துக்கணும். நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும். இப்போ என்னன்னாக்கா, இப்போ நமக்கு ஒரு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கவர்மெண்ட் போடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும். ஏன்னா கோயில்களெல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே இறையருளும் இருக்கும். உட் அதாவது சொன்ன நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும், நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை, லெமன் சாதம், இந்த திருப்பதி போனால் லட்டு, இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும். அதை தான் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவமே சொல்லும். ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னன்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்றது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும். அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களோட வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னக்கா, இரண்டும் ஆழம் வரையணும் அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் நம்ம உயிரும் வளரணும், அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம், பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். அப்போ தான் அந்த காரிய தடை என்பது நீங்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கான விஷயம். நாம் இங்கே என்னன்னாக்கா ஒருமனே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம், ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை. உங்கள் நீங்கள் மந்திரங்கள் சொல்வதுமெல்லாம் உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும். அப்போது தேக பலமும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள், இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடியது, இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும், சைவ உணவை எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வது வந்து அந்த அந்த உயிர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா என்னுடைய நேயர்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னன்னாக்கா, பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும்.
சும்மா சம் ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்கணும்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும். அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதே தான் இந்த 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 சனி பெயர்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு. ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நற்பலனை பிறகுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குன்றதான் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ தான் பாக்கிய சனியாக போனார். இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு, சரி அஷ்டம சனி முடிஞ்சு இப்போ தான் பாக்கிய சனியாக மாறிச்சின்னு ஒரு நிம்மதியாக இருந்தேன். இப்போ இது ரஜினி படத்தில் சொல்கிற மாதிரி நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்ற மாதிரி தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அவர் வரக்கூடிய வைப்ரேஷனை ஏற்கனவே உங்களுக்கு ஆரம்பிச்சிருப்பார். ஏன்னா இப்போ என்னென்னாக்கா இவ்வளோ நாள் என்னடா அது வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக மகிழ்ச்சியாக போகுதே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கும். இப்போ அப்படிலாம் இல்லை, நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு காமிக்கிறதுக்கு சனி பகவான் வந்து ஒரு சின்ன ஒரு கேம் பிளே உங்ககிட்ட ஆட போகிறார். ஸோ இந்த கேம் பிளேவை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறீங்கன்றது தான் உங்களுக்கான டாஸ்க்குங்க. ஸோ என்னடா இது, அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்காதான்லாம் யோசிக்காதீங்க. சிறு சிறு தடைகள் தாமதத்தை தாண்டி தான் வெற்றி என்பது இருக்குது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சு நல்ல ரீதியாக போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒருத்தன் வந்து பிரேக் போடுற மாதிரி அங்கங்கே தடைகள் ஏற்படும். ஸோ இவ்வளோ நாள் கணவன் மனைவி உறவு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குமே அப்படின்னும் போது திடீர்னு ஒரு யாராவது நடுவில் ஒரு மூன்றாவது நபர் வந்து குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இதனால் தேவையற்ற வாக்குவாதங்கள் கணவன் மனைவி உறவில் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ மேலும் என்னென்னாக்கா ராகு பகவான் வேறு எட்டில் இருக்கார். ஏதாவது ஒரு பேராசையை தூண்டிக்கிட்டே இருப்பார். அடுத்தவங்க காசை எப்படி ஆட்டை போடலாமா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். யாராவது உங்களை வந்து அவங்களோட பேச்சாலேயே உங்களை வசீகரித்து உங்களை பேராசையை தூண்டி உங்கள் காசெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஸோ இதில் இதில் இந்த சனி பகவான் வேறு இப்போ வந்து மறுபடியும் ஒரு தொல்லை கொடுக்குறாருன்னும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னா இந்த கடக ராசி தான் சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ர காலத்தில் உங்களுக்கு நன்மை கொடுத்தா மாதிரி இருக்கும், பின்னாடி ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுத்திட்டு போயிடுவார். அதான் சொல்லுவோம், பால் நழுவி பழத்தில் விழுந்து அந்த பால் சாரி பழம் நழுவி பாலில் விழுந்து அந்த பால் கைக்கு தட்டி கீழே போன கதை தான் இப்போ வந்து கடகராசிக்காரங்க. ஸோ அதனால் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப பேச்சில் வந்து ரொம்ப கவனம் தேவை, நிதானம் தேவை. ஏன்னா வச்சுங்களேன், நீங்கள் பேசக்கூடிய பேச்சே உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடும். ஸோ அதனால தான் ரொம்ப பேச்சில் வந்து நிதானம் இரு. குறிப்பாக யாருக்காவது வாக்குறுதிகளை கொடுக்குறீங்கன்னா ரொம்ப கவனமாக கொடுங்க, இல்லைன்னா முடியாதுன்னே சொல்லிவிடுங்க. ஒன்றும் உங்களை நினைப்பு. ஏன்னா இந்த கடகராசிக்காரன் அந்த ப்ரெஸ்டீஜுக்காகவே வாக்குறுதிகளை கொடுத்து சிக்கிக்கக்கூடிய ஒரு நபரை தான் கடகராசிக்காரங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் எந்த ஒரு குறிப்பாக ஃபைனான்சியல் வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலத்தை ஜாமீன் கையெழுத்தை போட்டு நான் கொடுத்துட்றேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அதுக்கான பணத்தை சம்பாதிச்சு ரெடியாக வச்சுங்க. ஏன்னா கொடுக்க போகிறது நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் மிகுந்த எச்சரிக்கை என்பது தேவை. அதே போல் என்னென்னாக்கா காதல் திருமணம் இந்த காலகட்டத்தில் எப்படின்னா அப்படியே நடக்கிற மாதிரி வந்து நடக்காமல் போயிடும். ஸோ அதனால் என்னென்னாக்கா காதல் வந்து இந்த காலகட்டம் தோல்வி அடைந்து வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வக்கரத்தில் வந்து சனி பகவான் வந்து ஏதோ ஒரு மூன்றாவது ஒரு நபரை விட்டு காதலை கலைச்சி விட்ருவார். திருப்பி ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த விஷயம் அப்படியே கொஞ்சம் துளுத்து மீதும் மீண்டும் காதல் மலரலாம், இல்லை மலராமையாக கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிச்சயிக்கப்பட்ட சில திருமணங்கள் வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக, குறிப்பாக வரதட்சணை கேட்குறது, இல்லை யாராவது இந்த உறவுகள் சார்ந்த விஷயம், ஏதோ ஒரு பழைய விஷயத்தில் இவர் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பார், அந்த பழைய விஷயங்களை காரணம் காட்டி திருமணங்கள் தடையாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக்காக பேசிக்கிங்க. இருக்கிறத வந்து இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டிங்கன்னா திருமணத்தில் எந்த ஒரு இடையூறும் வராது இந்த காலகட்டத்தில். ஸோ அதனால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டீங்கன்னா வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் யாரை நம்பியும் உங்களோட பொருட்களை, இப்போ யாருக்காவது ஒரு பைக்கு கொடுக்குறாரு, உங்கள் நண்பர் யாராவது கேட்கிட்டேன்னு தயவு செய்து கொடுக்காதீங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கொடுத்த வாகனத்தை எடுத்து போய் அவர் ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸு இல்லை யாராவது தண்ணி அடிச்சுட்டு போய் வண்டியில் எவனா விட்டுட்டு அதோட பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் உங்கள் வாகனத்தை இந்த காலகட்டத்தில் யாருக்கும் இரவல் கொடுப்பதை தவிர்த்துக்கணும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் இதை எப்படி சமாளித்து வர போகிறீங்க அப்படின்றது தான் ஒரு விஷயம். இதற்கு வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் சீராக பிடிச்சிக்கணும். உங்கள் குலதெய்வத்துக்கு வேப்பிலை சாற்று பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்காயை சூளத்தில் சொருவிட்டு வந்தீங்கன்னா, எலுமிச்சங்காய் வந்து அந்த சூளம் இருந்துச்சுன்னா அந்த சூளத்தில் சொருகிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளிலிருந்து எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், பிரச்சனை வராதுன்னு நம்ம சொல்லலை, அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட அபரிவிதமாக பெருகும். அதன் மூலயமா உங்களோட பிரச்சனையோட தாக்கம் வந்து குறையும். ஸோ தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே த்ரூவாயிடும். ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய. அதனால் கடகராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வம் கோயில் இல்லைன்னா கூட உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலில் கூட இதை நீங்கள் செய்யலாம். அம்மனுக்கு வேப்பிலை சாற்று எலுமிச்சங்காயை, நல்லா புரிஞ்சுங்க, பழத்தை சொல்லலை, எலுமிச்சங்காயை தான் நம்ம சொல்லியிருக்கோம். எலுமிச்சங்காயை நீங்கள் சூளத்தில் சொருகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட எலுமிச்சங்காய் ஊறுகாய், இந்த காலகட்டத்தில் நீங்கள் எலுமிச்சங்காய் ஊறுகாய் சாப்பிடும்போது இது வந்து எல்லாருக்கும் உள்ளாங்க. சனி சனியால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா, எலுமிச்சங்காயில் ஊறுகாய் போடணும். நல்லா புரிஞ்சுக்கணும். எலுமிச்சம் பழத்தில் ஊறுகாய் போட்டோன்னா சனி தோஷம் நீங்காது. எலுமிச்சங்காயில் ஊறுகாய் போட்டிங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அங்கே சனியோட தன்மை குறைந்து சுக்கிரனோட தன்மை அதிகமாகும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.